அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேசிய மக்கள் சக்தி அறிவிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து பத்தொன்பது வரைக்கும் தயாரித்த புதிய அரசியலமைப்புக்கான இடைக்கால வரவொன்றை தாங்கள் நிறைவேற்றப் போவதாகத்தான் அறிவிச்சிருக்கு. அது நீங்கள் குறிப்பிட்டதை போல வந்து ஒரு ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஒரு யோசனை. அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து பத்தொன்பது வரைக்கும் தயாரிக்கப்பட்ட வரவிலை கூட அது ஒரு ஒரு பொது வரவாகத்தான் இருந்த எத்தனையோ தரப்புகள் வந்து இணைந்து தயாரிக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகின்ற வரவு. அதிலேயும் வந்து ஜேவிபி தங்களுடைய அந்த வரவு சம்பந்தமாக தங்களுடைய பார்வை என்று கூறி அனுரகுமார திசாநாயக்கவும் பிமல் ரத்நாயக்கவும் இந்தியான் பாராளுமன்றத்துடைய சபைத்தலைவர் பிமல் ரத்நாயக்கவுடைய கையொப்பமிட்டு பரிந்துரைகள் வந்து அதில் இணைப்புகளாக வந்து சமர்ப்பிக்கப்பட்டது. அதிலே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் வந்து இலங்கைக்கு ஒரே ஒரு போலீஸ் சேவை மட்டும்தான் இருக்கலாம். ரெண்டாவது வந்து ஆளுநருக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் அனைத்துமே வந்து தொடர வேண்டும். ரெண்டு மாகாணங்கள் இணையக்கூடிய எந்த விதமான ஏற்பாடுகளும் இந்த புதிய அரசியலமைப்பில் இருக்க முடியாது என்ற மிக முக்கியமான மூன்று நிலப்பாடுகளும் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். முதல் கட்டமாக வந்து எங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை வந்து நாங்கள் தடு தடுக்க வேணும். அடுத்த கட்டமாகத்தான் நாங்கள் எங்களுக்கு உகந்ததை வந்து நாங்கள் கொண்டு போகணும். அப்போ அந்த வகையில் தான் நாங்கள் இந்த அரசாங்கம் முன்னெடுக்க விரும்புகின்ற ஏக்கிய ராஜ்ய ஒற்றையாட்சிக்குரிய இந்த யோசனைகளை அடியோடு நிராகரிக்க பண்ணணும். அப்போ அதில் ரெண்டு கட்டம் இருக்கின்ற. முதல் பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் அதை வடகிழக்கில் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பிரதிநிதிகளுடைய பெரும்பான்மை வந்து அதை நிராகரிக்கிறதாக இருக்க வேண்டும். ரெண்டாம் கட்டமாக வந்து சர்வஜன வாக்கெடுப்பு போகின்ற பொழுது வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய மிகப்பெரிய பெரும்பான்மை அதை தோற்கடிக்க வேண்டும். இப்போ இருக்கிற அரசியலமைப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கு, ஒரு புதிய அரசியலமைப்பை இல்லாட்டி இருக்கிற அரசியலமைப்பில் திருத்தங்கள் கொண்டு வரதாக இருந்தால் அந்த திருத்தங்கள் வந்து இப்போ இருக்கிற அரசியலமைப்பினுடைய விசேட ஏற்பாடுகளை மீறி இல்லாட்டி அதில் மாற்றங்களை கொண்டு வரதாக இருந்தால் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை மட்டுமல்ல, பாராளுமன்றத்தில் ஒரு சர்வஜன வாக்கெடுப்பிலையும் வந்து பெரும்பான்மையான ஆதரவை பெற வேண்டும் என்று. அந்த விசேட ஏற்பாடுகள்னு சொல்கிற உதாரணத்துக்கு வந்து ஒற்றையாட்சி முறையில் திருத்தங்கள், ஜனாதிபதி முறையிலே திருத்தங்கள், இல்லாட்டி தேர்தல் முறையிலே திருத்தங்கள், பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்கறதுல திருத்தம், அப்படியான ஒரு சில அடிப்படை ஏற்பாடுகளில் திருத்தங்களை செய்கிறதா இருந்தாலும் ஒரு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை மட்டுமல்ல, ஒரு சர்வஜன வாக்கெடுப்பிலையும் வந்து பெரும்பான்மை ஆதரவை பெற வேணும் என்று இருக்கு. அப்படி அந்த அடிப்படை ஏற்பாடுகளில் மாற்றங்களை கொண்டு வராமல் அரசியலமைப்பில் திருத்தங்களை கொண்டு வரதா இருந்தால் வெறுமனே பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை அவசியம். புதிய அரசியலமைப்பு ஒன்று கொண்டு வரதாக இருந்தாலும் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை பாராளுமன்றத்தில் பெற்று ஒரு சர்வஜன வாக்கெடுப்புக்கும் போகணும் என்றுதான் இப்போதைய அரசியலமைப்பு சொல்லியிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்க அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேசிய மக்கள் சக்தி அறிவிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து பத்தொன்பது வரைக்கும் தயாரித்த புதிய அரசியலமைப்புக்கான இடைக்கால வரவொன்றை தாங்கள் நிறைவேற்றப் போவதாகத்தான் அறிவிச்சிருக்கு. அது நீங்கள் குறிப்பிட்டதை போல வந்து ஒரு ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஒரு யோசனை, அது வெளிப்படையாகவே வந்து சிங்களத்தில் இருக்கக்கூடிய ஒற்றையாட்சிக்குரிய ஏக்கிய ராஜ்ய என்ற அடிப்படையிலே தான் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தயாரிப்பு நடைபெறுகின்ற பொழுது அந்த அரசியல் நிர்ணய சபையினுடைய முதலாவது அமர்விலே அண்டையான் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அந்த புதிய அரசியலமைப்பினுடைய நோக்கத்தை விளங்கப்படுத்த வந்து சொல்லியிருக்கிறார் என்றால், இலங்கை ஒரு ஒற்றையாட்சியாக இருந்தாலும் உலகத்துக்கு ஒற்றையாட்சி முறையை அறிமுகப்படுத்தினா வந்து பிரித்தானியா. பிரித்தானியாவில் வந்து இன்றைக்கு அவைண்ட ஒற்றையாட்சி முறைக்கு கீழே அங்கே இருக்கக்கூடிய நாலு இனங்களும் வந்து தேச அந்தஸ்தை பெற்றிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் வந்து ஸ்கொட்டிஷ் தேசம் பிரிஞ்சு போகிறதுக்கு உரிய உரிமையை அங்கேத்தான் ஒற்றையாட்சி முறைமை அங்கீகரித்திருக்கு. ஆகவே அவ்வகையான ஒரு ஒற்றையாட்சி இலங்கைக்கு பொருந்தாது. இப்போ இலங்கைக்கு பொருத்தமான ஒரு மிக இறுக்கமான சிங்கள பௌத்தர்களுக்கு அந்த முன்னுரிமை வழங்குகின்ற ஒரு ஆட்சி முறைமையை தாங்கள் பாதுகாப்பாக வைத்திருக்க வேணுமாக இருந்தால், உலகத்திலே இருக்கக்கூடிய ஏனைய ஒற்றையாட்சி முறைமையோடு ஒப்பிட்டு பார்த்து இங்கே மாற்றங்களை ஏற்படுத்தி அல்லது அந்த ஒற்றையாட்சி முறைமையில இருக்கிற மாதிரி இங்கேயும் அது பொருந்த வேண்டும் என்ற கூறக்கூடிய வகையிலே இலங்கையினுடைய அரசியலமைப்பு இருக்கக்கூடாது. அதுக்கென்று ஒரு விசேஷ ஒரு அடையாளம் இருக்கணும் என்ற அடிப்படையில் தான் இந்த தயாரிப்பே முன்னெடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் வந்து அவர்கள் மிக தெளிவாக இலங்கையினுடைய ஆட்சி முறைமையை குறிக்கிற வார்த்தை ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய யூனிட்டரி ஸ்டேட் என்ற சொற்பதமோ இல்லாட்டி தமிழில் இருக்கக்கூடிய சொற்பதங்களையோ பாவிக்காமல் அது தனியே வந்து சிங்களத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொற்பதத்தை ப பயன்படுத்துவதன் ஊடாக மட்டும்தான் அது தங்களுக்கென்று ஒரு விசேஷமான ஒரு ஆட்சி முறைமை என்றதை உறுதிப்படுத்தலாம் என்று சொல்லித்தான் அந்த ஏக்கிய ராஜ்ய என்ற சொற்பதமே அங்கே உபயோகிக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இதைத்தான் அனுரகுமார திசாநாயக்க கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாக அறிவிச்சிருக்கிறார். இந்த வரவு அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து பத்தொன்பது வரைக்கும் தயாரிக்கப்பட்ட வரவிலே கூட அது ஒரு ஒரு பொது வரவாகத்தான் இருந்த எத்தனையோ தரப்புகள் வந்து இணைந்து தயாரிக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகின்ற வரவு. அதிலேயும் வந்து ஜேவிபி தங்களுடைய அந்த வரவு சம்பந்தமாக தங்களுடைய பார்வை என்று கூறி அனுரகுமார திசாநாயக்கவும் பிமல் ரத்நாயக்கவும் இந்தியான் பாராளுமன்றத்துடைய சபைத்தலைவர் பிமல் ரத்நாயக்கவுடைய கையொப்பமிட்டு பரிந்துரைகள் வந்து அதில் இணைப்புகளாக வந்து சமர்ப்பிக்கப்பட்டது. அதிலே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் வந்து இலங்கைக்கு ஒரே ஒரு போலீஸ் சேவை மட்டும்தான் இருக்கலாம். ரெண்டாவது வந்து ஆளுநருக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் அனைத்துமே வந்து தொடர வேண்டும். ரெண்டு மாகாணங்கள் இணையக்கூடிய எந்த விதமான ஏற்பாடுகளும் இந்த புதிய அரசியலமைப்பில் இருக்க முடியாது என்ற மிக முக்கியமான மூன்று நிலப்பாடுகளும் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அப்படியாக இருந்தால் வந்து ஆளுநருடைய அதிகாரங்கள் தொடர வேணும் என்றால் இன்றைக்கு இந்த பதிமூன்றாம் திருத்தத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலவீனமே வந்து மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற முதலமைச்சருடையோ மாகாண சபை உறுப்பினர்களுடைய கையில் எந்த விதமான அதிகாரமும் இல்லை. மாகாணத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற அத்தனை அதிகாரங்களும் வந்து ஜனாதிபதியால் நியமிக்கப்படுற ஆளுநருடைய கையில் தான் இருக்குது. ஆகவே அந்த மத்திய அரசினுடைய ஆட்சி ஆளுநர் ஊடாக வந்து மாகாண சபையில் வந்து தொடர்ற நிலைமை தான் இன்றைக்கு இருக்கின்றது. அதைத்தான் தொடர வேணும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்போ இந்த முயற்சியை தமிழ் மக்கள் அடியோடு நிராகரிக்க வேணும். முதல் கட்டமாக வந்து எங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை வந்து நாங்கள் தடு தடுக்க வேணும். அடுத்த கட்டமாகத்தான் நாங்கள் எங்களுக்கு உகந்ததை வந்து நாங்கள் கொண்டு போகணும். அப்போ அந்த வகையில் தான் நாங்கள் இந்த அரசாங்கம் முன்னெடுக்க விரும்புகின்ற ஏக்கிய ராஜ்ய ஒற்றையாட்சிக்குரிய இந்த யோசனைகளை அடியோடு நிராகரிக்க பண்ணணும். அப்போ அதில் ரெண்டு கட்டம் இருக்கின்ற. முதல் பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் அதை வடகிழக்கில் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பிரதிநிதிகளுடைய பெரும்பான்மை வந்து அதை நிராகரிக்கிறதாக இருக்க வேண்டும். ரெண்டாம் கட்டமாக வந்து சர்வஜன வாக்கெடுப்பு போகின்ற பொழுது வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய மிகப்பெரிய பெரும்பான்மை அதை தோற்கடிக்க வேண்டும். அப்போ முதல் சவால் வந்து பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் அதை நிராகரிக்க பண்ணுவது. அப்போ அதில் வந்து பாராளுமன்றத்தில் இன்றைக்கு பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடகிழக்கை பிறந்து பிறந்துகின்ற பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த பத்தொன்பது பேரில் வந்து தமிழரசு கட்சிக்கு எட்டு, தேசிய மக்கள் சக்திக்கு எட்டு, அதுக்கு மேலதிகமாக வந்து மூன்று உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒன்று, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஒன்று, சுயேட்சை குழுக்கு ஒன்று. அப்போ இதில் நாங்கள் எடுத்து பார்த்தால் வந்து அந்த பத்தொன்பது பேரில் வந்து குறைஞ்சது பத்து உறுப்பினர்களாவது ஒன்று சேர்ந்து இந்த ஒற்றையாட்சியை நிராகரிக்கிறதுக்குரிய ஒரு நிலைமையை உருவாக்கினால் மட்டும்தான் நாங்கள் சர்வஜன வாக்கெடுப்புன்ற விஷயத்தில் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து நின்று பிடிக்கலாம். அந்த வகையில் தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அரசாங்கம் கொண்டு வர இருக்கின்ற இந்த ஒற்றையாட்சி யோசனைகளை தோற்கடிப்பதற்கான ஒரு அணுகுமுறையை நாங்கள் வைத்திருக்க வேணும் என்ற அடிப்படையில் நாங்கள் தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவர் திரு ஸ்ரீதரன் அவர்களோடும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பாராளுமன்ற குழு தலைவர் திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோடும் நாங்கள் பேச்சுவார்த்தைகளை தொடங்கி இருக்கின்றோம். அந்த வகையிலே திரு ஸ்ரீதரன் அவர்களோடு பேசின பொழுது நாங்கள் குறிப்பிட்ட விடயம் என்னென்றால், தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினைக்கு தீர்வு, நாட்டை பிரிக்காமல் வந்து தீர்வு அடைகிறதாக இருந்தால் அது ஒரு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற, தமிழ் தேசத்துடைய தனித்துவமான இறைமை அங்கீகரிக்கப்படுகின்ற, எங்கள் தாயகம் போன்ற விடயங்கள் உறுதிப்படுத்தப்படுகின்ற சுய நிர்ணயத்தை நாட்டை பிரிக்காமல் வந்து தமிழ் தேசம் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வு ஊடாக மட்டும்தான் நாங்கள் அதை உறுதிப்படுத்தலாம். அதுக்கு திரு ஸ்ரீதரன் அவர்களும் வந்து இணங்கினவர். இப்போ அந்த வகையில் வந்து இந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நிராகரிக்கணும் என்ற ஒரு இணக்கப்பாட்டும் கொள்கை அளவில் வந்து நாங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றோம். ஆனால் வெறுமனே ஒரு விஷயத்தை நிராகரிக்கிறதை விட்டு எங்களுடைய தரப்பில் இருந்து நாங்கள் எதை எதிர்பார்க்கிறோம் என்ற விடயத்தை முன்வைக்கிறதுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் மக்கள் பேரவையால் தயாரிக்கப்பட்ட தீர்வு யோசனைகளை மையப்படுத்தி எங்களுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தது. அந்த விடயத்திலே திரு ஸ்ரீதரன் அவர்கள் தமிழரசு கட்சி உடைய உத்தியோகபூர்வமான நிலைப்பாடு வந்து அந்த தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு யோசனைகளுடைய அடையாளப்படுத்தாமல் இருந்தாலும் கூட திரு ஸ்ரீதரன் போன்று தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நபர்கள் அந்த யோசனைகளை வந்து ஆதரிச்சிருந்தார். குறிப்பாக சொன்னால் வந்து சம்பந்தனும் சுமந்திரனை தவிர்ந்த ஏனையோர்கள் வந்து தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு திட்டத்தை வந்து எதிர்க்கவில்லை முதலாவதாக, இரண்டாவதாக வந்து ஆதரிச்சும் இருந்தவர்கள் பலர் வந்து எழுக தமிழ் நிகழ்வுகளில் வந்து கலந்து கொண்டிருந்தவை. அந்த வகையிலே வந்து நாங்கள் இந்த யோசனைகளை முன்வைக்கிறதின் ஊடாக ஒரு பரந்த ஒரு இணக்கப்பாட்டை தமிழ் தேசிய தரப்புகள் மட்டத்தில் ஏற்படுத்தலாம் என்ற ஒரு நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றது என்ற கருத்தை நாங்கள் அந்த சந்திப்பில் வந்து பதிவு செய்திருந்தோம். அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் அந்த பேரவையினுடைய யோசனைகளையும் வந்து அவரிடம் வந்து வழங்கி அதை அவருடைய கட்சி மட்டத்தில் வந்து ஆழமாக படித்து நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து சந்திக்கின்ற பொழுது அதை மையப்படுத்தி நாங்கள் எப்படி முன்னுக்கு போகலாம் என்ற விஷயத்தை பேசலாம் என்ற ஒரு இணக்கப்பாட்டு இன் அடிப்படையில் தான் அந்த முதலாவது சந்திப்பு முடிவுக்கு வந்தது. பத்தாம் தேதி டிசம்பர் மாதம் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பாராளுமன்ற குழு தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை சந்தித்தோம். அவருக்கும் அதே நிலைப்பாட்டைத்தான் நாங்கள் வலியுறுத்தியிருந்தோம். அவரும் இந்த எழுக தமிழுக்கு ஆதரவு தெரிவித்ததும் மற்றது யோசனைகளை வந்து நிராகரிக்காமல் அதில் ஒரு கருத்தை அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார்கள். டிடிஎன்ஏ உடைய பங்காளி கட்சிகளாக இருக்கக்கூடிய புளொட் திரு சித்தார்த்தன் அவர்கள் மற்றது இபிஆர்எஃப் அமைப்பினுடைய சுரேஷ் பிரேமச்சந்திரன் தமிழ் மக்கள் பேரவையுடைய உறுப்பினர்களாகவே இருந்தார்கள், பங்காளிகளாகவே இருந்தார்கள். ஆகவே டிடிஎன்ஏக்கு வந்து டெலோவை தவிர வேறு எவரும் வந்து அதை எதிர்க்கிறதுக்கு எந்த விதமான நியாயமும் இல்லை. அந்த வகையில் அவர்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் அறிகிறதுக்கு கேட்டிருக்கின்றோம். இப்போ இப்போதைக்கு வந்து இந்த தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு யோசனைகளை வைத்து அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாக பேசுவதற்கு வருஷம் ஆரம்பத்திலே, புது வருஷ ஆரம்பத்தில் வந்து நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழரசு கட்சி மற்றது டிடிஎன்ஏ உட்பட்ட சிவில் சமூக உறுப்பினர்களையும் இணைத்து நாங்கள் ஒரு கூட விரிவான ஆழமான ஒரு கலந்துரையாடலுக்கு நாங்கள் கொள்கையாளர்களை வந்து இணங்கியிருக்கின்றோம். அப்போ பாராளுமன்றத்தில் வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடைய இந்த தமிழ் தேச விரோத செயல்பாடுகளை, குறிப்பாக இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை எதிர்ப்பதற்கு தேவைப்படுகின்ற குறைஞ்ச பத்து ஆசனங்கள், பத்து உறுப்பினர்கள் கொண்ட ஒரு பொது இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த செயல்பாடுகளுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை பொறுத்து நாங்கள் சர்வஜன வாக்கெடுப்பில் வந்து இந்த விடயத்தை எதிர்நோக்குவதற்குரிய அணுகுமுறைகள் தொடர்பாகவும் நாங்கள் பேசியிருக்கின்றோம்.